டேய் பா, முப்பது பைசா முடிஞ்சா வந்து கத்தி கடுக்கிறேன்.
யாரு முப்பது பஞ்சம் முடிஞ்சுங்கிற விட்டனும் அவ்வளவுதான், போய் எகிரிடுவ.
இதெல்லாம் வீட்டுக்கார கட்ட வச்சுக்கா, என் கட்டலாம் ராங் பண்ணாத. ப ப ப ப.
ரொம்ப ராங்கா தான் போயிட்டு இருக்கிற, பாத்துக்கிற இரியா.
ஐயா வாயப்பாரு, அதுக்கா சும்மா பீன்ஸ் அடிக்கலாம் வருது.
உலக்க எப்படி பேசாம பாரு, அவன் வாயை உடைச்சிடுறேன்.
நாயா வேலை எப்படியா போய் நிக்குது?
கரெக்டாக நடந்தது சார்.
நான் இதெல்லாம் மண் இப்படி இருக்கு, மண்ணெல்லாம் இப்படி இறஞ்சிருக்கு, என்ன பார்த்துன்னு இருக்கு நீ?
வணக்கம் சார். என்ன பண்ணுது சார்? இந்த மாதிரி நாய் பீறி பீறி விடுது.
யோ, இது கூட ஒழுங்கா பார்த்துக்க முடியாதா என்னயா?
இல்லை சார், எனக்கும் எங்கள் மாமியாருக்கு சண்டை சார். கழுத்து பிடிச்சி தூக்கி வச்சிச்சு சார்.
நிறைய கைத்து பிடிச்சி தூக்கி வச்சிச்சியா? உண்மையா?
ஆமாம் சார், ரெண்டு நாள் கழுத்தில் பேண்டேஜ் போச்சு சார், அதனால் வர முடியல சார்.
வீட்டு பிரச்சனைலாம் இங்க தூக்கின்னு வரானுங்க. யோ, யார் நாயா இது?
இந்த எதிர் வீட்டுக்கார சார் தூக்கி வந்து தூக்கி வந்து மண்ணு மேல படுக்க வைக்குதுங்க.
ஏன் கேட்க வேண்டியது தானே?
அதெல்லாம் கேட்டாலாம் வேலைக்கு ஆகாது சார், எல்லாம் குண்டு குண்டாக்குறாங்க. ஒன்னா நீங்க கேட்டுங்க.
நம்ம வீட்டு மண்ணியா வீணா போகுது, நம்ம தான் போய் கேட்கணும்.
அதுக்கு தான் சார் பண்றது, எங்களால சண்டை போட முடியாது. வேணும் முன்னூத்தி படுக்க வைக்கிறாங்க, நாங்க என்ன பண்றது
யோ, நீ எதுவும் கேட்கலையா?
கேட்டுது சார், அஞ்சு சவரம் எங்கள் மாமியார்கிட்ட கேட்டுக்கிறேன்.
இந்த மாமியார் கதையை இங்க பேசாத, இந்த சைட்டு பத்தி பேசு.
என் மாமியாரே சொல்கிற பேச்சு கேட்கறதில்ல சார், நான் எப்படி சார் கேட்கும்?
திரும்ப திரும்ப சொல்றோம், மாமியாரை பத்தி இங்க பேசாத, அந்த கதை எனக்கு தேவையில்லை.
சரிங்க சார், எங்கள் மாமியார் சத்தியமாக இனிமேல் அந்த கதையை பேச மாட்டேன் சார்.
ஐயோ, இவனாடா மூச்சுக்கு முந்நூறு வாட்டி மாமியார் மாமியார்ன்றான்.
சார்? ஒன்னே பிரச்சனை இல்லை, எங்கிட்ட காட்டுற கோவத்தை அந்த வீட்டுக்கார்ட்ட காட்டுங்க.
அதை தான் பண்ணணும், என்னை பத்தி தெரிய வைக்கிறேன்.
அந்த நாய் நாங்க சோறாக்கி வைக்கிறோம் சார், அதை வந்து துண்ணுது பாருங்க எப்படி திமிரு விடுது துண்டு.
ஆமாயா, கொழுப்பு அதிகமா தான் இருக்கு.
ஆடு இல்லை சார், அது நாய்
என்னய்யா சொல்றான் அந்த ஆளு?
சார். என் மாமியார் சத்தியமாக அது நாய் தான் சார்.
அது ஏதாச்சும் இருக்கட்டும், அந்த வீட்டாண்ட போய் சண்டை போடலாம் வா.
என் மாமியார் பசி எடுக்குன்னு நினைக்கிறேன், நான் போய் டிஃபன் வாங்கி வந்து கொடுத்துட்டுங்களா?
நீ பொண்டாட்டை கல்யாணம் பண்ணிக்கிற இல்ல மாமியாரை கல்யாணம் பண்ணிருக்கியா?
என் பொண்டாட்டிலாம் எதுவுமே பேச மாட்டா, என் மாமியார் தான் ரொம்ப பேசும்.
பா, உன் மாமியார் புராணத்தை உடுப்பா, ரொம்ப தலைவலிக்குதுப்பா.
சார். சார் அந்த பொம்பளை வெளியே வருது பாரு, போய் கேளுங்க.
இந்தாமா, உங்ககிட்ட தான் பேசணும்.
நானும் தான் பேசுனீங்க, வாங்க
பார்க்கறதுக்கு எங்கள் மாமியார் மாதிரியே இருக்காங்க.
சொல்லுங்க, நீங்க என்ன பேசுன என்கிட்ட?
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நல்லா குண்டு குண்டா தானே கேட்க, அந்த நாய்க்கு ஒரு வேளை சோறு போட்டேன்னா கேட்கறதுக்கு வராது.
என்னது, நாய்க்கு நான் சோறு போடணுமா?
ஏமா சோறு பட்டா என்ன குறைஞ்சா போயிட்டு போறீங்க?
நான் நாய்க்கு சோறு வைப்பேன், இல்ல சிங்கத்துக்கு சோறு வைப்பேன், இல்ல புலிக்கு சோறு வைப்பேன், நான் வைக்காம போவேன். அதெல்லாம் ஏன் நீ கேக்குற?
நம்ம சோத்தை பத்தி பேச வரல, அப்ப என்னத்துக்கு நீ அதை பத்தி பேசுற?
நாயை பத்தி பேச வந்தோம், சரி நீங்களே கேளுங்க.
ஏமா உங்க வீட்டு நான் எதுக்குமா எங்க வீட்டு மணல்ல படுக்க வைக்கிறீங்க?
என்ன பேசுற? எங்க வீட்டு நாயை எதுக்கு நான் உங்க வீட்டு மண்ணில படுக்க வைக்கிறேன்?
பேச சொல்ல கூட எங்கள் மாமியார் மாதிரியே இருக்கு
எட்டு இடுப்பு மேல ஒட்டுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். மாமியார் பத்தி திரும்ப பேசணும்னு வச்சுக்க, செவில் அடிப்பேன்.
சார். எங்கள் மாமியார் கோவம் வந்து அப்பப்போ இப்படி தான் சார் பண்ணும்.
மாமியார் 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 இருக்கிறது உருளா.
யோ, இங்க எதுக்கு அதை கத்திட்டு கிடக்குற? உன் வேலைக்கார பண்றது சரியா இல்லையா?
என்ன சரியில்ல, வீட்டுல நாயை வளர்த்துட்டு தூக்கி வந்து மணல் மேல படுக்க வைக்கணும்னு சார் சொல்றாரு.
என் வீட்டு நாய நாயா என் மணல்ல படுக்க வைக்கணும்? எனக்கு என்ன வலிப்பா என்ன?
உன் வீட்டு நாய் தானே என் வீட்டு மணல்ல படுத்துன்னு எவ்வளவு மண்ணு வேற வேஸ்டா போகுது.
என் வீட்டு நாயின்னு உனக்கு யார் சொன்னது?
எல்லாம் எங்களுக்கு தெரியும். தூக்கணும் தூக்கணும் எங்க வீட்டு மணல்ல படுக்க வச்சுட்டு போறீங்களா?
நாங்க தூக்கிட்டு வந்து மணல்ல படுக்க வச்சுட்டு போறோமா?
ஃபுல்லா மண்ணு சிரிச்சு வச்சுக்குது, எல்லாத்தையும் நீ தான் பதில் சொல்லணும்.
என்னங்க என்னங்க கொஞ்சம் வெளில வாங்க.
யோ, அவங்க வீட்டுக்காரனை கூப்பிடுதியா?
உங்க ரவுடி சார் காமிங்க சார்.
ஏய் நாடி கத்தி கடிக்கிற நாடகம் பார்த்துட்டு இருக்கும்போது
இங்க வாயா, எதிர் வீட்டுக்காரங்க வந்து கத்தி நடக்கிறானுங்க.
சார் காமிங்க உங்க வேலையை.
டேய் என்னடா கத்திங்க அடிக்கிறீங்க?
அவங்க வீட்டு மணல்ல நம்ம நாயை விட்டோமா,
சார் அப்படியே எங்கள் மாமனார் மாதிரியே இருக்கிறார் சார்.
ஏய், உங்க அம்மா
இப்ப நான் உங்களுக்கு
சண்டைக்கு வந்துக்கிறாங்க.
நான் சண்டைக்கு வரல. உங்க வீட்டு நாய் எங்க வீட்டு மண்ணு மேல இருக்கு, அதை ஏன்னு கேட்க தான் வந்திருக்கிறோம்.
எங்க வீட்டு நாயா? என்ன சொல்ற நீ?
சார் தொண்டை கொஞ்சம் கிச்சு இருக்குது, நான் போய் ஜூஸ் குடிச்சு வரேன், உங்களுக்கு வாங்கிட்டு வரேன். உண்டியல் பண்றீங்க சார், தோ வந்துடுறேன்.
என்ன இவன் பாட்டுன்னு போயிட்டான். யோ சொல்லுங்கய்யா, ஏன் என் வீட்டு மண்ணு மேல உங்க வீட்டு நாய் இருக்கு?
அது என் வீட்டு நாயின்னு யார் சொன்ன?
இதனா சொல்லியா தெரியணும். இதுக்கு மேட்டு உங்க வீட்டு நாய் எங்க வீட்டு மண்ணுல வரவே கூடாது.
யோ, எங்க வீட்டுல சோறு செஞ்சா என் பொண்டாட்டிக்கோ பத்தாது. இந்த லட்சத்துல நாங்க எங்க சோறு போட்டு நாயை வளர்க்க போறோம்?
அப்ப அது உங்க நாய் இல்லையா?
இல்ல இல்ல இல்ல, அது தெரு நாய். அந்த நாய்க்காக நீ சண்டை போட வந்துக்கிற.
என்னது தெரு நாயா? என்னயா சொல்றான் அவன்?
ஆமாம் சார், அது தெரு நாய் தான். என் மாமியார் வீட்டுல கூட அதே மாதிரி ஒரு நாய் இருக்கு.
ஐயோ, சண்டை போட்டது வேஸ்டா? சாரிங்க.
என்ன சாரி மாமன, நீ பாட்டுல வருவன் சண்டை போடுவ, இப்போ வந்து சாரியா? மாமன உன்னை சும்மா விட மாட்டேனானே.
யோ, ஏதோ சொல்லியா?
மாமா மாமியார் வராங்க சார்.
மாமியாரா?
அட உலக மருமகனே, வீட்டாண்ட இந்த நாயை பார்த்தாடா?
ஆ அத்தை நான் பார்க்கல அத்தை.
கருப்பு கலரு வெள்ளை கலரா இருக்குமா உங்க நாய்?
கரெக்ட், நீ பாத்தியா நீ?
அங்கதான் இருந்துச்சு, காணோம்.
சார் ஏந்து ஓடிச்சு சார்.
அப்போ அது மாமியார் நாய் தானா?
ஆமாம் சார், மாமியார் நாய் தான் போல இருக்கு.
ஏய், என்ன பார்த்து மாமியார் நாயின்ற நீ?
அத்தை உன்ன சொல்ல அத்தை.
உன்னதாமா சொன்னா, உன்னதான் சொன்னா.
ஏய், என்னடா மாமியார் நாயின்னு சொன்ன?
விடாத விடாத விடாத.
என்ன எதுன்னு கேட்காம எங்க வீட்டுல சண்டை போடுவ நீ? உன்னை சும்மா விட மாட்டான்.